ஓம் அகத்தீசாய நம. 18 சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி, மயிலத்து மாமுனிகள் திருவடிகள் போற்றி, வாலைத்தாய் திருவடிகள் போற்றி. இன்று நமது காண இருக்கும் இன்று காண இருக்கும் சித்தர்களின் சூட்சமமாய் விளங்கக்கூடிய ரசமணியின் மகத்துவம். ரசமணியின் மகத்துவம் சிவனார் விந்து என்று 18 சித்தர்களும் இந்த ரசமணியை பற்றி பல நூல்களிலே குறிப்பிட்டுள்ளனர். விதியாலி காண்பான் பாரு என்று சித்தர்களின் வாக்கிற்கேற்ப விதி உள்ளவர்கள் மட்டுமே இந்த ரசமணியை பற்றி அறியவும் முடியும். அவர்களுக்கே இந்த ரசமணியும் கிடைக்கும். அவ்வாறு ரசமணியில் இருக்கக்கூடிய தோஷங்களும் அதன் நோய்களும் உண்டினம் கொடிய சூளை நோயினை ஏற்படுத்தும், கௌண்டில்யம், மண்டையிடி, மண்டை குத்தல், ஒற்றை தலைவலி போன்ற கபால நோய்களை ஏற்படுத்தும், அன்னவர்த்தம் என்று சொல்லக்கூடிய தோஷமாகப்பட்டது சித்தப்பிரம்மை, மனநோய், மயக்கம், வாய்ப்பிதற்றல் போன்ற மூளை சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்தும், சண்டத்துவம் சொல்லக்கூடிய தோஷமாகப்பட்டது ஜன்னியால் விளையக்கூடிய நோய்களை ஏற்படுத்தும், பங்கத்துவம் என்று சொல்லக்கூடிய தோஷமாகப்பட்டது தீராத தாகம், பெரும் நோய் என்னும் சொல்லக்கூடிய குஷ்டநோய் போன்ற நோய்களை ஏற்படுத்தும், சங்கரம் என்று சொல்லக்கூடிய தோஷமாகப்பட்டது சப்த தாதுக்களையும் பலமிழக்கச் செய்யும் மற்றும் இந்திரியத்தை கெடுக்கும், உடலிலே படபடப்பு, பயம் போன்ற இன்னல்களை ஏற்படுத்தும், சமலத்துவம் என்று சொல்லக்கூடிய தோஷமாகப்பட்டது மயக்கம், வாதம், பித்தம், கபம் சம்பந்தமான வியாதிகளை சமநிலை இல்லாது செய்யும், ஜுரம் சம்பந்தமான வியாதிகளை அதிகப்படுத்தும், சவிட்சத்துவம் என்று சொல்லக்கூடிய தோஷமாகப்பட்டது இரைப்பு, தேகம் மெலிதல், நடுக்கம் போன்ற நோய்களை ஏற்படுத்துகின்றது. இவ்வாறு இந்த பாதரசத்தில் உள்ள தோஷம் அதனுடைய நோயை பற்றி பார்த்தோம். பாதரசத்தின் 7 விதமான சட்டை கழற்றுதல் என்று சொல்லக்கூடிய அந்த 7 விதமான சட்டையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். நாகம் என்று சொல்லக்கூடிய சட்டை மூல நோயை ஏற்படுத்தும். வங்கம் என்று சொல்லக்கூடிய சட்டை குஷ்ட நோயை ஏற்படுத்தும். அக்னி என்று சொல்லக்கூடிய சட்டை தாக மேக நோய்களை ஏற்படுத்தும். மலம் என்று சொல்லக்கூடிய சட்டை அறிவு மங்கல், ஞாபக மறதியை ஏற்படுத்தும். விடம் என்று சொல்லக்கூடிய சட்டையாகப்பட்டது மரணத்தை சம்பவிக்கும். கிரி என்று சொல்லக்கூடிய சட்டையானது சாட்டியம் என்று நோயை ஏற்படுத்தும். சபலம் என்று சொல்லக்கூடிய சட்டையானது வீரிய கேடினை ஏற்படுத்தும். இவைகளை நீக்காமல் சுத்தி செய்யாமல் ரசமணியை அணியக்கூடாது என்று சித்தர்கள் இந்த நூலினிலே குறிப்பிட்டுள்ளனர். இவைகளை சுத்தம் செய்யும் முறையையும் இதனை சுத்தி செய்து அணிவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். மகிமைகள் மற்றும் அவைகளை அணிவதால் ஏற்படும் நன்மைகள். ரசமணியாகப்பட்டது உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றையும் சமநிலைப்படுத்த உதவும். மேலும் இரத்தத்தை சுத்திகரித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மிகவும் பெரும் உதவியாய் இருக்கின்றது. ரசமணி அணிவதால் உடல் சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாகவும் திடகாத்திரனுடனும் இருப்பதற்கு வழிவகுக்கின்றது. ரசமணியாகப்பட்டது மனதை அமைதிப்படுத்தி உயர்வான நற்சிந்தனையை தருகின்றது. இந்த ரசமணியை அணிவதால் நற்சக்தியை அளித்து செய்வினை போன்ற தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கின்றது. சித்தர்கள் ரசமணியை கொண்டு அஷ்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான சித்திகளையும் அடைந்திருக்கின்றார்கள். அதற்கான ஆதார நூல்கள் பல நூல்களில் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த ரசமணியை அணிவதால் இந்த ரசமணியாகப்பட்டது வெறும் பொருள் அல்ல. இந்த ரசமணியாகப்பட்டது ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு அற்புத பொருள். சித்தர்கள் முழுமையாய் சூட்சமமாய் வைத்திருந்த ஒரு மாபெரும் பொருள் இந்த ரசமணி. இந்த ரசமணியை அணிவதால் இடி, மின்னல், பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றத்தால் வரக்கூடிய ஆபத்தில் இருந்து நம்மை இந்த ரசமணி காக்கின்றது.
இந்த ரசமணியை அணிவதால் பேய், பிசாசு, பில்லி, சூனியம், நமக்கு செய்திருக்கக்கூடிய வஞ்சனை போன்ற தீய சக்திகளால் ஏற்படுகின்ற அனைத்து பாதிப்புகளையும் தடுத்து நிறுத்துகின்றது, நம்மை காக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் நவக்கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி செய்கின்றது. அது மட்டும் அல்லாமல் இந்த ரசமணியை அணிந்திருப்பவருக்கு எந்த காரணத்தை கொண்டும் விபத்துகளில் மரணம் சம்பவிக்காது என்று இந்த ரசமணியை பற்றி பல சித்தர்கள் பல நூல்களில் விரிவாக கூறியுள்ளனர். இந்த ரசமணியாகப்பட்டது உங்களோட பார்வைக்காக. ஓம் அகத்தீசாய நம. இதுவே சித்தர்கள் சொன்ன சிவனார் விந்து என்று சொல்லக்கூடிய ரசமணியாகும். இந்த ரசமணி நம்மளிடம் மிக தரமான சித்தர்கள் வழியிலே சொல்லக்கூடிய உயர்வான வாழை ரசத்தில் இந்த ரசமணியாகப்பட்டது கட்டியிருக்கின்றோம். இந்த ரசமணியை வாங்கும் மெய்யன்பர்கள் கீழ்கண்ட அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த ரசமணியை பெற்றுக்கொண்டு வாழ்வில் எல்லா விதமான வளங்களை பெற்று 18 சித்தர் பெருமானின் அருளாசியோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அகத்திய பெருமான் திருவடியை தொட்டு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே.
மெய்யன்பர்களே, இந்த வீடியோவாகப்பட்டது உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய நம.